என் பேர் அர்ஜுனன். நான் இந்த கோயிலோட பூசாரி. அதாவது இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் ஏற்காடு மெயின் ரோட்டில் கலெக்டர் பங்களாவுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த கோயிலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ alangkottai muniyappan. பூ அப்புறம் கொஞ்சம் காலமாக பூட்டெல்லாம் ஃபேமஸ் ஆனோடனே pootu muniyappan வந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் இங்கே பூட்டு தான் தீர்வு. சண்டை சச்சரவோ இல்லை பண பிரச்சனையோ இல்லை கேஸ் பிரச்சனையோ இல்லை திருமண தடை நீங்கவோ இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்காதவோ அந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூட்டு தான் போடணும். அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு பூட்டு வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட பூஜை பண்ணிவிட்டு பூட்டை கொண்டு போய் பூட்டி சாவியை கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கலாம். அந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளேயோ ஒரு மாதத்துக்குள்ளேயோ இல்லை பதினோரு நாளைக்குள்ளேயோ இல்லை ஆறு மாதத்துக்குள்ளேயோ நிறைவேறும். நிறைவேறின பிறகு வந்து அவருக்கு நேர்த்தி கடனாக கோழி அறுக்கலாம், இல்லை கோழி வாங்கிட்டு வந்து விட்டுட்டு போகலாம், இல்லை கெடா வெட்டலாம், இல்லை காணிக்கையாக செலுத்தலாம், இல்லை சக்கரை பொங்கலை வச்சு நாலு பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கலாம், இல்லை அவருக்கு பொருளாகவும் மணி ஓசை எழு அந்த மாதிரியும் எடுத்து வைக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி நேர்த்தி கடன் செலுத்திட்டு நீங்கள் போட்ட பூட்டை வந்து வ கழட்டி அந்தாண்ட ஒரு தொட்டி இருக்குது, அந்த தொட்டியில் கொண்டு போய் போட்டுடணுங்க. அதே மாதிரி பூட்டு சப்போஸ் உங்களுக்கு அடையாளம் தெரியல அப்படின்னா உங்களால் முடிஞ்சது காணிக்கை செலுத்திட்டு சாவி மட்டும் கொண்டு வந்து தொட்டியில் போட்டுடலாம். அதனால் சாவி பத்திரமா வச்சுக்கணும். இங்கே இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண தடைக்கு பூட்டில் தாலி கயிறு வாங்கி கட்டணும். அதே மாதிரி குழந்த பாக்கியம் வேண்டி வரவங்க த தொட்டில் வாங்கி கட்டிட்டு வேண்டிக்கணும். தொட்டில் கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தம்பதியாக ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டணும். கட்டிட்டு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயில் காலையில் ஏழு மணிக்கு திறந்தோம் அப்படின்னா சாயந்தரம் அஞ்சு ஆறு மணி வரையிலும் இருக்கும். அமாவாசை பௌர்ணமி வெள்ளிக்கிழமை டைமில் ஒரு ஆறரை வரைக்கும் இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரலாம். வந்தீங்க அப்படின்னா அங்கே ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது. ப பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா பஸ் இருக்குது, பஸ் வசதியும் இருக்குது, வந்து வந்துட்டு போகலாம். இங்கே இன்னொரு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூவாக்கும் கேட்போம். அதாவது வெள்ளை சிவப்பு கட்டி போட்டு கேட்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்தை அந்த மாதிரி ஏதாவது பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அந்த பொண்ணு அமையுமா அப்படின்னு சொல்லி அந்த இது கேட்கலாம். இல்லை அப்படின்னா அந்த ஏதாவது பொருள் திருட்டு போயிடுச்சு, அது எங்களுக்கு கிடைக்குமா இல்லையா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூவாக்கு வச்சு கேட்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே வந்து கேட்கணும். சாயந்தரமும் கேட்போம், சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஆறுக்குள்ளே கேட்கலாம். பட் ஆனால் இறங் இறங்க பொழுதுலாம் அதனால் கேட்க மாட்டோம். காலையில் டைம் வந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கிடைச்சது கொடுக்கும், வாக்கு கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த குடிக்கு குடி நிறுத்துறதுக்கு சத்தியம் பண்ணி கயிறும் கட்டிடுவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது குடிக்காமல் நீட்டாக வரணும். அவங்க வந்துட்டு முன்னாடி சாமி இருக்குது, அங்கே வந்து குலதெய்வத்தை நினச்சி சத்தியம் பண்ணிவிட்டு அதே மாதிரி இங்கே இவர்கிட்டையும் வந்து சத்தியம் பண்ணி கயிறு கட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த குடியை மறந்துடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா டைம் வச்சு கட்டிக்குவாங்க. ஒவ்வொருத்தவங்க இதுக்கு மேலே குடிக்க மாட்டேன்னு சொல்லியும் கயிறு கட்டிட்டு போவாங்க. இது மாதிரி நிறையா பேர் கயிறு கட்டிட்டு போயிட்டு அதை நிறுத்தியிருக்காங்க. அவங்களே வந்து இங்கே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப குடிக்க அடிமையாக இருந்தேன், இங்கே வந்து நான் கட்டிட்டு போனதில் வந்து எனக்கு வந்து அந்த இதே இல்லைங்க, வந்து நான் ரொம்ப கஷ்டமாக இருந்தேன், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப த பெரிய ஆளாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா வீரமகா காளியம்மன் கோவிலுங்க. இதுவும் எங்கள் muniyappan கோயிலுக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு விசேஷ காலம்னு வந்து பார்த்திங்கன்னா தைப்பொங்கல் அன்றைக்கி தான். அதாவது அந்த கருநாள் வருதுங்க இல்லையா, அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் அம்மன் வந்து காளியம்மன் கோவில் அங்கே கீழே ஒன்று வச்சுருப்பாங்க. அங்கேருந்து சிலை வந்து உருவ அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அலகு குத்துறவங்க அந்த மாதிரி செய்வாங்க. அன்றைக்கி வந்து அம்மனுக்கு அன்றைக்கி உகந்த நாள், கருநாள் அன்னைக்கு, தை கருநாள் அன்னைக்கு நல்லா உகந்த நாள் அன்னைக்கு தான். இந்த கோயிலுக்கு இது இங்கே தான் இந்த தெய்வம் மேலே தான் வந்து அவங்க கை வச்சு சத்தியம் பண்ணுவாங்க. அதாவது குடியை மறக்கணும் அப்படின்னு சொல்லி வரவங்களுக்கு இங்கே வந்து அவர் மேலே சத்தியம் பண்ணணும். அவங்க குலதெய்வத்தின் மேலேயும் அப்புறம் நம்ம பூட்டு சுவாமி சத்தியமாகவும் சொல்லிடுவாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் அப்பா அம்மா சத்தியமாக சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க மனைவி மக்கள் மேலே சத்தியம் பண்ணி இந்த மாதிரி இவ்வளோ நாள் நான் குடிக்க மாட்டேன் சாமி அப்படின்னு சொல்லி இது மேலே சத்தியம் பண்ணி க கயிறு கட்டிட்டு போவாங்க. கயிறு கட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதை குடி மறந்துடுவாங்க. அதே மாதிரி அந்த லெமன் வாங்கிட்டு வருவாங்க. எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை கொண்டு போய் ஜூஸ் போட்டு கொடுக்கையில அதுவும் அதில் மறந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கூண்டு தான் பார்த்திங்கன்னா கோழி வந்து அவங்க வேண்டுதல் வாங்கி வேண்டுதலுக்காக வாங்கி விட வேண்டிய கோழியை இதில் வந்து கொண்டு வந்து விடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. வேண்டுதல் இந்த மாதிரி நான் கோழி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அவர் பூஜை பண்ணிவிட்டு அந்த கோழியை வந்து கொண்டு வந்து இந்த கூண்டில் கொண்டு விட்டுட்டு போவாங்க. கோயில் பிரகாரத்தை சுற்றி வந்து இந்த கோழியை கொண்டு வந்து இந்த கூண்டில் விட்டுருவாங்க. இங்கே
கோழி மட்டும் தான் விடுவாங்களா இல்லை ஆடு அந்த மாதிரி கூட விடுவாங்களா?
ஆ எல்லாமே அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் விடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோழி விடுறவங்க கோழி விட்டுவாங்க, இல்லை அப்படின்னா கெடா விட்டுட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மாதத்துல ஒரு டைம் வந்து முப்பூசையும் செய்வாங்க. அது வேண்டுதல் வைக்கிறவங்க.
வேண்டுதல் பொறுத்து.
ஆமாம், வேண்டுதல் இந்த மாதிரி நான் போ வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த முப்பூசை செய்கிறவங்களும் இருக்காங்க. ஆடு கோழி பன்னி அந்த மாதிரி அது செய்வாங்க. இந்த இந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே எல்லாம் இருக்கும். பூட்டு பூஜை செலவு எல்லாமே இங்கே முன்னாடி கடையில் இருக்கும். வந்து வாங்கிக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி இல்லை அங்கேயே வந்து வாங்கிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க. மறந்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா இங்கே இருக்கும் முன்னாடி கடையில் இருக்கும் பூட்டு எல்லாம் தேங்காய் பழம் செட்டாக இருக்கும். அவர் உகந்த வரிக்கை சுருட்டு காதால கருமணி நான் எண்ணெய் மஞ்சள் குங்குமம் கற்பூரம் ஊதுபத்தி வெத்தலை பாக்கு எல்லாமே செட்டாக வச்சுருப்பாங்க. நூற்றி பத்து ரூபா வரும். பூட்டெல்லாம் சேர்த்து நூற்றி பத்து ரூபா வரும். வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட பூஜை பண்ணி பூட்டி வேண்டிட்டு போவாங்க.
pootu muniyappan கோயில் இது பூட்டு தான் வேண்டுதலாக ஜனங்க வந்தால் போனால் ரொம்ப காலமாக இது இருக்குது. இப்போ வந்து பூட்டு தான் வேண்டுதலாக வந்து பூஜை செலவு எல்லாமே இருக்குது. வந்து கேட்டுட்டு பூஜை செலவெல்லாம் வாங்கி பூட்டிகிட்டு போனாங்கன்னா நிறைவேறிடும். நிறைவேறுன ஒட்டி வந்து கோழி சேவலோ கிடாயோ ஏதோ அவங்க கைக்கு தகுந்ததை வந்து செஞ்சுட்டு பூட்டை கழட்டி தொட்டியில் போட்டுருவாங்க. பூஜைக்கான பொருளெல்லாம் தேங்காய் பழம் பூட்டு செட்டு எல்லாமே நானே வச்சுருக்குறேன்.
உங்கள் பேர், நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்கம்மா இங்கே?
ஆ நாங்கள் வந்து அப்பையிலேருந்து இருக்கிறோம், ரொம்ப காலமாக இருக்கிறோம். என் பேர் அலமேலு.
இது கோயில் வந்து பார்த்திங்கன்னா பண்டிகை ஆடி ப ஆடி மாதம் தான் சிறப்பாக இருக்குங்க. ஆடி ஒன்றுக்கு சிறப்பாக இருக்கும். அதை விட மிக சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே மாரியம்மன் கோவில் இருக்குது, ஐந்தருமலை மாரியம்மன் கோவில் இருக்குது. அங்கெல்லாம் ஊர் ம ஜனங்கள்லாம் சேர்ந்து அன்றைக்கி வந்து உற்சவ சிலை அலங்காரம் பண்ணி வேஷம் போடுறவங்க, மனு அம்மன் வேஷம் போடுறவங்க, இல்லை காளியம்மன் வேஷம் போடுறவங்க, muniyappan வேஷம் போடுறவங்க, அந்த மாதிரி வேஷம் போடுவாங்க. அப்புறம் அக்னி சட்டி எடுக்கிறவங்க, அலகு குத்துறவங்க, அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து அன்றைக்கி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை போடுவாங்க. பூஜை போட்டு அம்மனுக்கு முனியப்பனுக்கு நல்லா சிறப்பான பூஜை கொடுப்பாங்க. கிடா வெட்டி விருந்து இங்கேயே வைப்பாங்க. கோழி அறுக்கிறவங்க அறுப்பாங்க. அன்றைக்கி நல்லா ஃபுல்லாக கூட்டம் இருக்கும், நிற்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஏ ஏராளமாக கூட்டம் இங்கே இருக்கும்.
ஆடி பதினெட்டுக்குங்களா அது?
ஆமாம், ஆடி பதினெட்டுக்கு தான் சிறப்பான நாள். அன்றைக்கி தான் பண்டிகையே, அன்றைக்கி தான் வச்சுக்கோங்க. அன்றைக்கி ஒரு நாள் நல்லா சிறப்பாக இருக்கும்.
அண்ணா, இது வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். நாங்கள் அதை சொல்லுங்கண்ணா.
அந்த கூட்டம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை பௌர்ணமியில் கூட்டம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அமாவாசைக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த வெளியூர்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. அதாவது கர்நாடகா, கேரளா, கோயம்புத்தூர், அந்த மாதிரி இந்த வெளி வெளி மாநிலத்துலேருந்து நிறைய பேர் வருவாங்க. உள்ளூரில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான், அவங்களுக்கு அவ்வளோக்கா தெரியாது. நிறையா பேர் வெளியூர்காரங்க தான் நிறைய பேர் இங்கே வருவாங்கன்னு வச்சுக்கோங்க.
அண்ணா, இந்த கோ- கோவில் எவ்வளோ வருஷமாக இருக்குது, பழமையானது, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு சொன்னது வெள்ளைக்காரன் காலத்துலேருந்தே கோயில் இருக்குங்க. அப்போ வந்து வெறும் எல்லாம் காடாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக எல்லாம் கொஞ்சம் எல்லாம் நீட்டாக எடுத்து செஞ்சுருக்கோம். இது ரொம்ப ரொம்ப பழமையான கோயில்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. அந்த ஆலங்குட்டை pootu muniyappan போட்டிருக்குல்ல, ஆலங்குட்டையில் அப்போ இப்போ muniyappan இருக்காருங்களா? அந்த அங்கே இருக்கிற ஊரில் இருக்கிற முனியப்பனுங்களா, இல்லை அந்த மாதிரிங்களா?
அதான் இந்த இந்த இடத்தோட பேர் அதுதான்.
ஓ, இதுதான் ஆலங்குட்டை.
ஆமாம், அதான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எனக்கு சொன்னாங்க, அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது.
ஓகே, சொல்லுங்க.
அதாவது இங்கே வந்து ஒரு பெரிய குட்டையாக இருந்தது.
ஓகே,
அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த அப்படியே alangkottai muniyappan வச்சிட்டாங்க.
இந்த கோயிலிடமே ஒரு குட்டையாக இருந்தது, அதனால ஆலங்குட்டை.
ம் அதனால் alangkottai muniyappan வந்துட்டாங்க.
ஓகே,
இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் பங்களா ஐடிஐ பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லி இறங்கணும், சரிங்களா? புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் வரலாம், லோக்கல்லேருந்தும் வராங்க, லாங்லேருந்தும் வராங்க. அதேமாரி இங்கே லோக்கல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தால் பஸ் இருக்குது. நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஆட்டோ இருக்குது. வந்துட்டு இந்த மாதிரி கலெக்டர் பங்களா ஐடிஐ பஸ் ஸ்டாண்ட்னு சொன்னாவே கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. இந்த கோவில் டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு திறந்தோம் அப்படின்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரலும் இருக்கும். இந்த அமாவாசை டைமு, வெள்ளிக்கிழமை டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழுக்கு திறந்தா சாயந்தரம் ஆறு மணி ஆறு முப்பது வரைக்கும் இருக்கும்னு வச்சுக்கோங்க.
இது வாரத்தில் ஏழு நாளுமே இருக்கும்.
எல்லா நாளுமே இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாளுமே திறந்து தான் இருக்கும். இந்த டைம் தான் மூடமோ, இந்த டைம் தான் திறந்துருக்கும் அப்படின்ட்டுலாம் இல்லை, எல்லா நாளுமே திறந்து தான் இருக்கும், சரிங்களா?
ஓகே.